அறிவிப்புகளை எல்லாம் நான் வெறும் அறிவிச்சிட்டு போற மட்டும் நினைக்காதீங்க இது விரைவில் தொடங்கப்படும் நம்முடைய சிந்தனை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் தான் ஆனா சில கட்சிகளுக்கு எப்போதுமே கலவர சிந்தனை தான் தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி நம்முடைய வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க காலங்காலமா கார்த்திகை தீபத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை தீபம் ஏற்றுறது மாதிரி கடந்த மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பாலதீபம் ஏற்றப்பட்டுச்சு அதன் பிறகு அதே நேரத்தில் உச்சிப்பிள்ளையார் கோயில் தீப மண்டலத்திலையும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பான் ஏற்றி சாமிக்கு ரக்ஷை சாத்தப்பட்டு அறநிலையத்துறையின் சார்பில் முறையா நடந்துச்சு இதெல்லாம் உள்ளூர் மக்களுக்கு உண்மையா பக்தர்களுக்கு நல்லா தெரியும் அவங்க எல்லாம் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க ஆனாலும் பிரச்சனை நடந்தது இந்த பிரச்சனையை கிளப்புற கூட்டத்தோட நோக்கம் என்ன இதுவும் மக்களுக்கு தெரியும் ஆன்மீகம் என்பது மன அமைதியை நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும் ஒரு சிலருடைய அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள் அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல அது அரசியல் அதில் கேடுகட்ட மலிவான அரசியல் தீபம் எங்க ஏற்றப்படணுமோ எப்போ ஏற்றப்படணுமோ அங்க வழக்கம் போல சரியா முறையா ஏற்றப்பட்டிருக்கு நான் இன்னும் பெருமையோடு பக்த பெருமக்களுக்கு சொல்றேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து தொண்ணூறு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் இப்ப அந்த எண்ணிக்கை இன்னும் கூடி இருக்கும் இப்படிப்பட்ட அரசை பார்த்து ஆன்மீகத்துக்கு எதிரின்னு சொன்னா அப்படி சொல்றவுடைய உள்நோக்கம் என்னன்னு உண்மையான பக்தர்களுக்கு தெளிவா தெரியும் அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாக தான் தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கு மதுரை மக்கள் கிட்ட வளர்ச்சின்னு சொன்னா வாங்க வாங்கன்னு வரவேற்பாங்க அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா மதுரை ஸ்ட்ராங்கில் சொல்லணும்னா கலவரகு போல பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா புடானிலேயே அடிச்சு விரட்டு வெ விரட்டு அடிப்பாங்க அமைதியின் பக்கம் நிற்கிற மதுரை மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுக்கள் தெரிவித்துக்கிறேன் நம்முடைய எதிரிகள் டெல்லியிலிருந்து நமக்கு எத்தனை இடைந்தர்கள் கொடுத்தாலும் நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் ஆளுநர் மூலமாக முற்றுக்கட்டைகள் போட்டாலும் எல்லாத்தையும் மீறி இந்தியாவிலே நம்பர் ஒன் வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு எங்களுடைய வளர்ச்சி பயணத்தை உங்களால் தாங்கிக்க முடியல அதனால சதி நீங்க போடுறீங்க நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை அதை அடிக்கிறது சிக்ஸர் தான் அந்த டீமுக்கு தோதான அடிமைகள் சிக்கலாம் பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் பி டீம் சி டீம்னு உருவாகலாம் ஆனா கடைசியில் டோர்னமெண்ட்ல சாம்பியன் நாங்க தான் பதினைஞ்சாம் ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயனடைய கூடிய ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளோடு சேர்த்து விடுபட்ட மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை தரப்போகிறோம் கட்டணம் இல்லா வெளியில் பேருந்து பயனும் நான் முதல்வன் புதுமை பெண் தமிழ் புதல்வன் எண்ணற்ற திட்டங்களை அந்த திட்டத்தினால தமிழ்நாடு மேலும் உயரும் எங்களின் சாதனை பயணம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் உங்கள் ஆதரவோடு தொடரும் மக்களுக்கான நன்மைகள் பெருகும் இங்க திரண்டிருக்கக்கூடிய மதுரை மக்கள் மீதான நம்பிக்கையில் சொல்றேன் அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியா சொல்றேன் எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் இயத்தின சமத்துவ தீபம் தான் ஒளிரும் உங்களால் அது தடுக்க முடியாது எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு உள்ள பெரியார் உள்ள பெரியார் எத்தனை எதிர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசு தான் தொடரும் நன்றி வணக்கம்